திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் பங்குனி பெருவிழா தேரோட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பங்குனி பெருவிழா கடந்த ஐந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் சிகர நிகழ்வாக இன்று காலை பெரிய தேரோட்டம் கோலாகலமாக நடைபெற்றது. சிறப்பு அலங்காரத்தில் தேரில் உற்சவ மூர்த்தி எழுந்தருளினார். அப்போது அரோகரா முழக்கம் எழுப்பி பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். மலைவல பாதை வழியாக அலங்கார தேர் ஆடி அசைந்து சென்றது. கும்பகோணம் அருகே உள்ள சுவாமிமலை முருகன் கோவிலில் வள்ளி திருக்கல்யாண நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக வள்ளி குலத்தை சேர்ந்த குறவர் இன மக்கள் பழங்கள், பட்டாடைகள், மலர் மாலைகள், நறுமணப் பொருட்கள், தேன், தினைமாவு உள்ளிட்ட பொருட்களை சீர்வரிசையாக கோவிலுக்கு கொண்டு சென்றனர். தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் உள்ள பகவதியம்மன் கோவில் திருவிழாவில் செண்டை மேள முழக்கத்துடன் முளைப்பாரி ஊர்வலம் நடைபெற்றது. பின்னர் சாமி வேடமணிந்த பக்தர்கள் வீதிகளில் உலா வந்து பக்தர்களை மகிழ செய்தனர். சேலம் எல்லை பிடாரியம்மன் கோவில் பங்குனி திருவிழா பூச்சாட்டுதல் நிகழ்ச்சியுடன் இன்று கோலாகலமாக தொடங்கியது. ஆயிரம் கிலோ எடை கொண்ட பூக்களை கொண்டு அம்மனுக்கு வழிபாடு செய்யப்பட்டது. நாகை மாவட்டம் திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் கோவில் தெப்ப விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கோவில் எதிரே உள்ள குளத்தில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தெப்பம் மூன்று முறை வலம் வந்தது. கொடைக்கானல் மேல் கிராமமான போளூரில் அதிகாரப்பன் கோவில் திருவிழா வெகு உற்சாகத்துடன் நடைபெற்றது. இதில் ஆண் பக்தர்கள் மட்டுமே கலந்து கொண்டு கைகளில் கம்புகளை ஏந்தியவாறு குதிரை கோலம் என்ற பாரம்பரிய நடனமாடி மகிழ்ந்தனர். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் மாரியம்மன் கோவில் திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தீ மிதித்தனர். கோவில் முன்பு ஊன்றப்பட்ட கழுகு மரத்தில் இளைஞர்கள் போட்டி போட்டுக்கொண்டு ஏறினர். இதேபோல் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் உள்ள ராஜகோபாலசாமி கோவில் பங்குனி பெருவிழா கண்கவர் வான வேடிக்கை மற்றும் செண்டை மேள முழக்கத்துடன் நடைபெற்றது.